அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக கன்னிராசினியர்களுக்கு கஷ்டம், துன்பம், துயரம் என ஆகியவற்றில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் கன்னிராசியினருக்கு 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் இழந்த அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில சுக்கிரன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அநேகமாக பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இந்த வாரம் முழுவதும் அமைந்திருக்குதுங்க. இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல சுப பலத்தோடு அந்த கிரகங்கள் இருப்பதால உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கன்னிராசினியர்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. நீங்கள் திருத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்குது. கோயில் தரிசனம், சாமி தரிசனம் இவற்றால் மகிழ இருக்கிறீங்க. குடும்பத்தில் வீண் செலவுகள் குறையுங்க. லாபத்தில் சுக்கிரன் இருப்பதால கலைஞர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இந்த வாய்ப்புகளால் உங்களுக்கு மனநிறைவு மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான காலம் என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. சிலர் குடியிருக்கும் வீட்டிலிருந்து வசதியான வீட்டிற்கு மாற்றம் பெற இருக்கீங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் அதிக சம்பள உள்ள வேலை மாற்றமும் உங்களுக்கு உண்டுங்க. குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாயோடு குரு யோகத்தோடு சஞ்சரிப்பது உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. குறிப்பா இந்த வார கிரக நிலைகளை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு விரையாதிபதி சூரியனும் தனாதிபதி சுக்கிரனும் இணைந்திருக்கிறாங்க. எனவே தனவரவு என்பது தாராளமாக வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் விரயங்களும் அதிகரிக்குங்க. இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. அதே போல ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வாரத்தில் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் இணைந்து செயல்படுங்க. இந்த காலகட்டம் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப குரு சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தங்கு தடை தானாக விலக இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் மேற்கொண்ட காரியங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் யோகம் உண்டுங்க. ஒரு சிலர் புதிதாக நிலம் வாங்கி வீடு கட்டுவதற்கான முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிக்க இருக்கீங்க. திடீர் தனவரவு வந்து சேருங்க. தெய்வ திருப்பணிகள் ஆர்வம் காட்டுவீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் தற்போது வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதனான புதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளத்தில் உற்சாகமும் அமைதியும் குறையுங்க. சில காரியங்கள் முடிவது போல தோன்றினாலும் கடைசி நேரத்தில் கை நழுவி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல தொழில் பங்குதாரர்களால் தொல்லைகள் ஏற்படுங்க. கடமையில் தோய்வும் பணப்புழக்கத்தில் தடுமாற்றமும் வரலாங்க. பண சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் அதிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. எதையும் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கதாங்க செய்யும். குடும்ப சுமை கூடுங்க. கடுமையாக முயற்சித்தும் சில காரியங்கள் கைகூடாமல் போகலாங்க. எதையும் நினைத்த மாத்திரத்தில் செய்ய இயலாது. தசாபுக்தி பலமிழந்திருக்கும் பட்சத்தில் பணத்தட்டுப்பாடு உருவாகலாங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. இக்காலத்தில் அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகளை தக்க கை கொடுக்குங்க. அதனால் அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. இதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல பெயர் கிடைக்க இருக்குது. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வருங்க. மாணவ மாணவிகளுக்கு கனவு நனவாகுங்க. பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் எளிதில் கிடைக்கும் என்பதையும் வாழ்க்கை தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் வக்ரம் அடைந்து இருக்கிறாரு. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சில நேரங்களில் எதிர்பாராத தடுமாற்றங்கள் கூட வரலாம் என்பதால் சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டும் என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் 6க்கு அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மை தாங்க. கெட்டவன் கெட்டிட்டில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப திட்டமிடாது செய்யும் சில காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. திடீர் உத்தியோக உயர்வு வந்து மகிழ்ச்சியை வழங்குங்க. அதே நேரத்தில் பஞ்சமாதிபதியாகவும் சனி விளங்குவதால் பிள்ளைகள் வழியில் சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் முடிவடையாமல் தாமதப்பட்டு வந்த நிலையில உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாங்க. இது போன்ற நேரத்தில் சனி வழிபாடு மிக மிக அவசியங்க. எனவே யோக பலம் பெற்ற நாளில் சனி பகவானுக்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே உடல் ஊனமுற்றோருக்கும் ஏழைகளுக்கும் இயன்ற உதவிகளை செய்யுங்க. எதிர்ப்புகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும்.